வணக்கம், இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் ஊடகர் வீட்டின் மீதான தாக்குதல் தொடர்பில் மூவர் கைது. சர்வதேச கண்காணிப்பை வலியுறுத்தும் முல்லைத்தீவு ஊடக அமையம். இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் மோடியின் இலங்கை பயணம் குறித்து முக்கிய பேச்சு. இந்தியா ஸ்ரீலங்கா ஒப்பந்த மீளாய்வு குறித்தும் கவனம். வடக்கின் சில பகுதிகளில் உணரப்பட்ட நில அதிர்வு. வீடுகள், கட்டடங்கள் ஆட்டம் கண்டதால் அச்சமடைந்துள்ள மக்கள். நீட் தேர்வு முறைகேட்டால் மோடி அரசுக்கு வலுக்கும் நெருக்கடி. காங்கிரசும் திமுகவும் போராட்டங்களை நடத்தப் போவதாக அறிவிப்பு. வடகொரிய தலைவருடன் இரண்டு மணித்தியாலத்திற்கும் அதிக நேரம் பேச்சு நடத்திய புட்டின். உக்ரைனில் போரில் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாக கிம் ஜோங் உன் உறுதி.
இனி விரிவான செய்திகள். யாழ் ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வந்த அச்சுவேலி காவல்துறையினரால் நேற்றிரவு குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனி காளி கோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது கடந்த வியாழக்கிழமை அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணியளவில் இரண்டு உந்துருளிகளில் சென்ற ஐந்து பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதன்போது வீட்டிற்கு வெளியே இருந்த உந்துருளி மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. இதனால் சுமார் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. சம்பவம் இடம்பெற்று விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் கைது நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமை தொடர்பில் பலரும் விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் மூவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். அச்சுவேலி, மாவட்டபுரம் மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மூன்று இளைஞர்களே இவ்வாறாக கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரும் தற்போது அச்சுவேலி காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான ஊடக அடக்குமுறைக்கு எதிராக தீர்வுகள் கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் யாழ் ஊடகவியலாளர் பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டமை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகளா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டமையை கண்டித்து யாழ் பேருந்து நிலையம் முன்பாக இன்று இடம்பெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது இவ்வாறு கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபன் அவர்களுடைய வீடும் அவருடைய சொத்துக்களும் அழிக்கப்பட்டமை தொடர்பாக இந்த இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஊடக அடக்குமுறை என்பது ஸ்ரீலங்கா அரசாங்க அரசாங்கம் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற ஒரு விடயம். இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடக ஊடகவியலாளர் கொல்லப்பட்டமைக்கும் அல்லது அவர்கள் தாக்கப்பட்டமை தொடர்பாகவும் ஒரு நீதியான பொறிமுறை ஊடாக ஸ்ரீலங்காவிலே எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. இந்த இடத்திலே ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டு சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டு இன்று ஒரு வார காலத்துக்கும் அதிகமான நிலையிலும் கூட மூன்று நான்கு பிரிவுகளாக போலீஸ் படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறியிருந்தும் கூட ஒரு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்களா என்பது மிக கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் என கண்டன ஆர்ப்பாட்டம் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே அவசர அவசரமாக இருவரோ மூவர் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் கிடைக்கின்றன. ஆனால் அதனை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இவ்வளவு காலமும் அந்த தாக்குதலாளிகளை கண்டுபிடிக்காமல் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்கின்ற ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்ற பொழுதிலே அவசர அவசரமாக போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் ஏற்கனவே குற்றவாளிகளை இனங்கண்டு கைது செய்யாமல் இருந்தார்களா அல்லது போலியாக ஒரு குற்றவாளியை குற்றவாளியாக உருவகித்து அவர்களை நிலைநாட்டி இருக்கிறார்களா என்பது ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு விடயம். ஆகவே ஸ்ரீலங்காவினுடைய கடந்த கால வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஊடகவியலாளர்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக எந்த விதமான ஒரு நீதியான செயற்பாடுகளும் இதுவரைக்கும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை.
இலங்கையில் உள்ள tamil ஊடகவியலாளர்கள் மீதான தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறைகளுக்கு சர்வதேச கண்காணிப்பு அவசியம் என முல்லைத்தீவு ஊடக அமையம் வலியுறுத்தியுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டமை மற்றும் அவரின் வீட்டில் இருந்த சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டமை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள கண்டன அறிக்கையிலேயே அந்த அமையம் இதனை வலியுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனி காளி கோவில் பகுதியிலுள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபன் வீட்டின் மீது கடந்த பதிமூன்றாம் திகதி வன்முறை கும்பல் மேற்கொண்ட தாக்குதலை முல்லைத்தீவு ஊடக அமையம் வன்மையாக கண்டித்துள்ளது. வடக்கு கிழக்கு பகுதியில் பக்கசார்பற்ற வகையில் செய்தி சேகரிக்க செல்லும் ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் காவல்துறையில் முறையிடப்பட்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வரையான உயர்மட்டத்தின் அவதானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டாலும் இதுவரை காத்திரமான நடவடிக்கைகள் ஏதும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாடே எந்த குற்றத்தையும் செய்துவிட்டு அதிலிருந்து இலகுவாக தப்பித்து விடலாம் என்கின்ற எண்ணப்போக்கை ஏற்படுத்தியுள்ளதாக முல்லைத்தீவு ஊடக அமையம் குற்றம் சாட்டியுள்ளது.
முறைப்பாடு அளிக்கப்படும் போது அது விசாரிக்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்கள், இவ்வாறான அச்சுறுத்தல்கள் நடைபெற்றிருக்காது என அந்த அமையம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. கருத்து சுதந்திரத்தை ஒடுக்கும் நடவடிக்கைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் துணை போவதாகவும் இதன் அடிப்படையில் tamil ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் சர்வதேசத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என முல்லைத்தீவு ஊடக அமையம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் கடந்த காலங்களில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பணியாற்றும் பல்வேறு ஊடகவியலாளர்கள் மீது ஸ்ரீலங்கா ராணுவம், காவல்துறை, புலனாய்வாளர்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினர்களது மிலேச்சத்தனமான சித்திரவதைகள், தொடர்ச்சியான கண்காணிப்பு அச்சுறுத்தல்கள், தாக்குதல்கள், அடக்குமுறை சம்பவங்கள் என்பன இடம்பெற்றிருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் முல்லைத்தீவு மாவட்ட ஊடகவியலாளர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்படுதல், அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற அமைச்சர்களால் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகுதல், சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களினால் அச்சுறுத்தப்படுதல், தாக்குதலுக்கு உள்ளாகுதல் உள்ளிட்ட சம்பவங்களும் இடம்பெற்றிருந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த காலங்களில் நாற்பத்தி நான்கு tamil ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டும் படுகொலை செய்யப்பட்டும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நீதி தொடர்ந்தும் மறுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் மீண்டும் தொடர்ச்சியாக தமிழின அடையாளத்தினை கொண்ட ஊடகவியலாளர்கள் என்ற காரணத்தினால் குறித்த தரப்பினர் தொடர்ச்சியாக அச்சுறுத்தல்களுக்கும் துன்புறுத்தல்களுக்கும் உள்ளாவது கவலை அளிப்பதாக முல்லைத்தீவு ஊடக அமையம் தெரிவித்துள்ளது. tamil ஊடகவியலாளர்களின் ஊடக பணிக்கு இடையூறு விளைவிக்கும் அச்சுறுத்தல் மேற்கொள்ளும் செயற்பாடுகளை முல்லைத்தீவு ஊடக அமையம் வன்மையாக கண்டிப்பதுடன் ஊடகவியலாளர்களின் செயற்பாடுகளில் அக்கறையுள்ள உரிய தரப்புகளும் சர்வதேச அமைப்புகளும் முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கரின் இலங்கைக்கான பயணத்தின் போது இரண்டு நாடுகளுக்கிடையில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் தொடர்பில் மதிப்பாய்வு செய்யப்படும் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதே நேரம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பயணம் தொடர்பான ஒரு முக்கிய கலந்துரையாடல் ஒன்றும் ஜெயசங்கருடன் இடம்பெறவுள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இந்திய ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் கூட்டணி அரசாங்கம் மீண்டும் அமைக்கப்பட்டதன் பின்னர் முதல் தடவையாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் மோடியின் இந்த பயணம் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நாளைய தினம் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜெய்சங்கரின் இந்த பயணத்தின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவு தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்திய பிரதமரின் இலங்கைக்கான பயணம் தொடர்பில் முக்கிய பேச்சுக்கள் முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் அலி சப்ரி கூறியுள்ளார். இதேவேளை tamil அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் இலங்கையில் உள்ள பல்வேறு முக்கிய தரப்பினரையும் ஜெய்சங்கர் சந்தித்து கலந்துரையாடவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் நேற்றிரவு சிறிய அளவில் நில அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளன. இதன்படி வவுனியா மற்றும் மதவாச்சியின் பல கிராமங்களில் இரண்டு தசம் மூன்று ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா புவிச்சரிதவியல் நில அளவை மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் பல்வேறு பாகங்களில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பத்திற்கும் மேற்பட்ட நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. இதன்படி தென் மாகாணம், மத்திய மாகாணம் மற்றும் ஊவா மாகாணத்தின் சில பகுதிகளில் குறித்த நில அதிர்வுகள் பதிவாகியிருந்ததாக ஸ்ரீலங்கா புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் நேற்றிரவு பதினொரு மணியளவில் வவுனியா மற்றும் மதவாச்சியின் பல கிராமங்களில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வு சுமார் இரண்டு முதல் மூன்று நிமிடங்களுக்கு நீடித்ததாக குறித்த பகுதியில் உள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் சேதங்கள் ஏதும் ஏற்படாத நிலையில் தங்களது வீடுகளில் ஜன்னல்கள், கதவுகள் சில நொடிகள் பலத்த சத்தத்துடன் அதிர்ந்ததாக குறித்த பகுதிகளில் உள்ள மக்கள் கூறியுள்ளனர். மேலும் வாழ்க்கையில் முதல் முறையாக இதுபோன்ற அனுபவத்தை உணர்ந்ததாகவும் பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அபிவிருத்தி அடைந்த உலக நாடுகளின் பாடத்திட்டங்கள் சர்வதேச தொழிலாளர் சந்தையின் தேவைக்கேற்ப வகுக்கப்படுகின்ற போது இலங்கையில் அவ்வாறு இடம்பெறாமையே பட்டதாரிகளை வேலையில்லா பிரச்சினைக்கு பிரதான காரணம் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எனினும் இந்த வேலையில்லா திண்டாட்டத்தால் மதிப்புமிக்க இளம் மனித வளத்தை நாடு இழந்து வருகின்றது என ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ඔවුන් කොපමණ සංඛ්‍යාවක් තරඟකාරී රැකියා වෙළඳ.
ஆண்டுக்கு ஆண்டு அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களில் உள்வாரியாகவும் வெளிவாரியாகவும் அதிக பட்டதாரிகளை வெளியாக்கினாலும் அவர்கள் போட்டிமிக்க வேலைவாய்ப்பு சந்தையில் உள்நுழைகிறார்களா என்பது இன்று ஓர் அடிப்படை பிரச்சினையாக மாறியுள்ளது. வேலை தேவைக்கு ஏற்ற கல்வி தகுதியின்மையும் அரசு தொழிலே அவசியமென்ற மனப்பான்மையும் அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய ஓய்வூதிய சமூக பாதுகாப்பு இல்லாததுமே இந்த பிரச்சினைக்கு முக்கிய காரணமாக அமைகின்றது. இந்த வேலையில்லா திண்டாட்டத்தால் மதிப்புமிக்க இளம் மனித வளத்தை நாடு இழந்து வருகிறது. இது உண்மையில் மனித வளத்தை வீணடிக்கும் செயலாகும். பட்டதாரிகளை வேலையில்லா திண்டாட்டத்திலிருந்து மீட்டு அவர்களை புதிய தொழில் முனைவோர்களாக உருவாக்குவது அவசியமாகின்றது. எனவே அரசாங்கம் இதில் கவனம் செலுத்த வேண்டும்.
அம்பாறை மாவட்டத்தின் இறக்காமம், நிந்தவூர் மற்றும் சாய்ந்தமருது பிரதேசங்களில் உள்ள காவல்துறை நிலையங்களில் சிறுவர் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு பணியகங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. சிறுவர் மற்றும் பெண்கள் மீதான வன்கொடுமை உள்ளிட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் குறித்த அலுவலகங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தின் சாய்ந்தமருது, நிந்தவூர், இறக்காமம் காவல்துறை நிலையங்களில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு பணியகங்களை கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி அஜித் ரோகண்ண திறந்து வைத்துள்ளார். நாடு முழுவதும் உருவாக்கப்பட்ட புதிய காவல்துறை நிலையங்களில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் விசேட திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள மூன்று காவல்துறை நிலையங்களில் இந்த பணியகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் காவல் உத்தியோகத்தர்கள், சர்வமத தலைவர்கள் மற்றும் கிராம சேவை உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் முப்பத்தி நான்காவது தியாகிகள் தினம் வவுனியாவில் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் செயலாளர் பத்மநாபா மற்றும் போராளிகளின் முப்பத்தி நான்காவது தியாகிகள் தினம் வவுனியாவில் இன்று காலை கடைபிடிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மணிக்கூட்டு கோபுர சந்தையில் அமைந்துள்ள பத்மநாபாவின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து தேக்கவத்தையில் அமைந்துள்ள கட்சியின் அலுவலகத்தில் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களான இ இந்திரராஜா, ம தியாகராஜா, கட்சியின் முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பெண்கள் வலுவூட்டல்களுக்கான யோகா எனும் கருப்பொருளில் மன்னார் நானாட்டான் டிலாசால் கல்லூரியில் சர்வதேச யோகா தின நிகழ்வுகள் இன்றைய தினம் இடம்பெற்றது. நிகழ்வில் இலங்கைக்கான இந்திய துணை தூதுவர் ஷாய் முரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கால்களை கீழே விட்டுக் கொள்ளுங்கள். இப்பொழுது எல்லோரும் மெதுவாக எழுந்து நிற்க முடியும். இன்னும் ஒரு தடவை உள்மூச்சுடன் கைகளை பக்கவாட்டாக மேலே கொண்டு சென்று வெளிமூச்சுடன் கைகளை கீழே கொண்டு வரலாம். கைகளை விடுவித்து கைகளை உயர்த்தி பின்பக்கமாக வளைதல் வேண்டும். பாதகஸ்தாசனம். வெளிமூச்சுடன் கைகளை கீழே கொண்டு வந்து இப்பொழுது வலது காலை பின்னே. அடுத்து அர்த்த கம்சாசனம். இடது காலையும் வெளிமூச்சுடன் இடது காலையும் பின்னே கொண்டு செல்லுதல். அடுத்து சசாங்காசனம். மூச்சை இழுத்து மூச்சை விடுதல். முழங்கால்களை முன்னுக்கு வைத்து ஊன்றி பின்னே சென்று படுத்துக் கொள்ளுதல் சசாங்காசனம். இப்பொழுது மூச்சை வெளியேற்றிக் கொள்ளுதல்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் ஊடகர் வீட்டின் மீதான தாக்குதல் தொடர்பில் மூவர் கைது. சர்வதேச கண்காணிப்பை வலியுறுத்தும் முல்லைத்தீவு ஊடக அமையம். இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் மோடியின் இலங்கை பயணம் குறித்து முக்கிய பேச்சு. இந்தியா ஸ்ரீலங்கா ஒப்பந்த மீளாய்வு குறித்தும் கவனம். வடக்கின் சில பகுதிகளில் உணரப்பட்ட நில அதிர்வு. வீடுகள் கட்டடங்கள் ஆட்டம் கண்டதால் அச்சமடைந்துள்ள மக்கள். நீட் தேர்வு முறைகேட்டால் மோடி அரசுக்கு வலுக்கும் நெருக்கடி. காங்கிரசும் திமுகவும் போராட்டங்களை நடத்தப் போவதாக அறிவிப்பு. வடகொரிய தலைவருடன் இரண்டு மணித்தியாலத்திற்கும் அதிக நேரம் பேச்சு நடத்திய புட்டின். உக்ரைனில் போரில் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாக கிம் ஜோங் உன் உறுதி.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.